அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மெட்டில்டா. இது என்னன்னு பார்க்குறீங்களா? முடவாட்டுக்கால். இந்த முடவாட்டுக்காலுடைய பயன்களை வந்து பற்றி போன வீடியோவில் பேசினோம். அதனால் முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்ட்டு நம்மளுடைய நண்பர்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி எப்படி முடவாட்டுக்கால் சூப்பு செய்யலாங்கிற செய்முறையை நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோ. முடவாட்டுக்கால் சூப்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். முடவாட்டுக்காலை தோல் நீக்கி சிறு சிறு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, சிறிதளவு சீரகம், மிளகு, தக்காளி, எண்ணெய், உப்பு, மிளகுத்தூள். முடவாட்டுக்கால் சூப்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம சூப் எப்படி செய்யலான்னு செய்முறையோட பார்க்கலாம். இப்போ நம்ம முடவாட்டுக்கால் செய்ய தேவையான பொருட்களை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். தக்காளியை மட்டும் நான் வதக்கி போடுவேன். தேவைப்படுறவங்க இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இல்லை, அது தாளிக்கும் போது போட்டுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு தேவையான பொருட்கள்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பை பற்ற வச்சு வானல் வச்சு எண்ணெய் சிறிதளவு, எண்ணெய் காய்ந்ததும் பட்டையை போட்டு தாளித்து அரைச்சி வச்சிருக்க பொருள்லாம் எண்ணெயில் போட்டு அது கூட சேர்த்து தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு தேவையான அளவு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது குறைந்தது ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடமாவது நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் அந்த முடவாட்டுக்கால் கிழங்குல இருக்கிற அந்த சத்துக்கள் எல்லாம் இந்த நீரில் வந்து நமக்கு இது வந்து நல்ல ஒரு அருமருந்தாக உடலுக்கு தேவையான சத்துக்களை தரக்கூடிய சூப்பாக மாறும். இப்போ நல்லா கொதித்து ரெடி ஆயிட்டு இப்போ உங்கள்கிட்ட புதினா கொத்தமல்லி இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். நல்ல வாசனையாக வருது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு சூப்பை சர்வ் பண்ணிடலாம். இதை இருத்து குடிக்கிறவங்க குடிப்பாங்க, நான் அப்படியே குடிக்கிறேன், நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. அதில் அப்படியே மிளகுத்தூள் சேர்த்து வெளியில் பெய்கிற மழைக்கு இதமாக சூப், சூப்பரான சுவையான சூப் தயார். நீங்கள் இந்த முடவாட்டுக்கால் சூப்பை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு முடவாட்டுக்கால் தேவைன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் முடவாட்டுக்கால் கிழங்க வாங்கிக்கலாம்.